இன்று மங்கள பிரத்யங்கிரா தேவாலயத்திலே அஷ்டமி பூஜை, காலபைரவர் பூஜை, இன்று குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியிலே இந்த அஷ்டமி நாளினிலே அனைத்து அபிஷேகங்கள் செய்து செவ்வரளி மலர்களால் மாலைகள் போட்டு குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள், குருவுக்கு பிடித்த மஞ்சள், அந்த மஞ்சள் அந்த மஞ்சள் அபிஷேகங்கள் பைரவருக்கு அலங்காரங்கள் செய்து சிவனின் அம்சமே பைரவா, அஷ்டத்துக்கு பைரவா, எட்டுத்துக்கும் கொண்டவர் பைரவர், அஷ்டத்துக்கு பைரவா எங்களை காத்தருளவே வா பைரவா, சூலம் தாங்கி வா பைரவா, சூழ்ச்சிகளை வெல்ல வா பைரவா, சனீஸ்வரனின் குருவே பைரவா, காலச்சக்கரம் பெற்றவனே பைரவா, எங்களை காத்தருளவே வா பைரவா. அப்படி இந்த காலபைரவருடைய பூஜைகள் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி, இந்த அஷ்டமியிலே மங்கள பிரத்யங்கிரா தேவாலயத்தின் அம்பாளுக்கு முன்னாக அம்பாள் வந்து பைரவர் பார்க்குறாரு, பைரவர் வந்து அம்மா பார்க்குறாங்க. நேருக்கு நேராக பூஜைகள், வேள்வி குண்டங்கள் அந்த ஆலயத்திலே சிறப்பாக இருக்குது. மற்ற ஆலயத்தில் பார்த்திங்கன்னா வெளியே வரும்போது தான் சிவன் பைரவர் இருப்பார். சிவன் கோயிலெலாம் பார்த்திங்கன்னா வெளியே போகும்போது பைரவரை பார்த்துட்டு போவாங்க. ஆனால் இங்கே வந்து நாகப்பள்ளா மரத்தடியில் வில்வ மரம் தானாக வந்தது. அந்த வில்வ மரம் நாகப்பழ மரமும் தானாக வந்தது தான். அந்த நாகப்பழ மரம் பார்த்திங்கன்னா வில்வ மரம்லாம் தானாக வந்தது. அந்த வில்வ மரத்துக்கு அடியில் காலபைரவர் அமர்ந்திருக்கார், நின்ற கோலத்தில் இருக்கார். அதே போல் நேர் எதிராக மங்கள பிரத்யங்கிரா தேவி அம்மா இருக்காங்க. இப்போ இரண்டு பேருமே இந்த தேய்பிறை அஷ்டமியிலே பிரத்யங்கிரா தேவிக்கு காலையிலே அபிஷேகங்கள் அலங்காரங்கள் செய்தேன். மதிய பன்னெண்டு மணி பூஜை, பைரவருக்கு மாலை நேரத்திலே பூஜை.
மாலையில் ஆறு மணிக்கு மேலே இந்த பூஜை செய்வதால் ரொம்ப சிறப்பு. அந்த மாலை நேரத்தில் விளக்கேற்றி, நெய் விளக்கேற்றி, மண் விளக்கேற்றி, தேங்காய் உடைத்து தேங்காவிலே நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றுவது சிறப்பு. அவருக்கு பிடித்த தயிர் சாதங்கள், நெய்வேத்திய பூஜைகள். இன்றைக்கி குருவாரமாக இருப்பதனால குருவோடைய பெயர்ச்சினால் சுண்டல் நெய்வேத்தியம், சீம்பால், பசும்பால், சீம்பால் அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம். இது மாதிரி இனிப்பான வகைகளில் நெய்வேத்தியம் செய்து பூஜை செய்தால் சிறப்பு. அதனால் இந்த வீடியோ மூலியம் எல்லாருக்கும் அருளாசி இந்த குரு பெயர்ச்சி வந்து எல்லாருக்கும் நன்மை தரணும். ஒரு விஷயம் மட்டும் சொல்ல முடியும் இந்த வீடியோ மூலிமா. இறைவனை முழுமையாக நம்பவருக்கு குருவாக இருக்கட்டும், நவகிரகங்களாக இருக்கட்டும், சனியாகப்பட்டது இருக்கட்டும், ராகு கேதவாக இருக்கட்டும், நம்மளை ஒன்றும் தாக்காது. அது என்னோடய வாழ்வில் நிறைய நான் கண்ட உண்மை. ஏன் அப்படின்னா ஏழரை சனி வந்துருச்சு, ஆட்டி படைக்க போகுதுன்னு என்னெல்லாம் பயப்படுத்துனாங்க நிறையா பேர். ஜாதகக்காரங்க, மற்ற சாதாரண உள்ள மனிதர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழரை சனி வந்துருச்சு, பாதிப்பாகும், அதாகும், இதாகும், நிறைய பயப்படுத்துவாங்க. ஆனால் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா பிரத்யங்கராதேவி வழிபாடும் அன்னையின் அருளோடு இருக்கிறனால எந்த கிரகமும் பாதிக்கலை. மழை போல் வந்த கஷ்டம்லாம் பனி போல் நீங்கிச்சு. அந்த அம்மா நீக்கி விட்டாங்க. சொல்லுவாங்களே, ஏழரை சனி ஏழு நிமிடத்தில் எனக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம், சனீஸ்வரனோட ஆசீர்வாதமும் பைரவரோட ஆசீர்வாதமும் பிரத்யங்கராதேவி அம்மையப்பனா ஈஸ்வரனுடைய ஆசீர்வாதம் இருந்தாவே போதும், ஐயாவோட ஆசீர்வாதம் இருந்தாவே நமக்கு போதும். எல்லாமே நமக்கு வந்து மற்ற கிரகங்கள் எல்லாமே நமக்கு சாஞ்சடைஞ்சு அவங்களோட நவகிரக ஆசீர்வாதம் நமக்கு பெறலாம். அதனால் இந்த இன்று குரு பெயர்ச்சி, இன்றைக்கி அஷ்டமி நாள், காலபைரவருக்கு மஞ்சள் காப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த மஞ்சள் காப்பு அலங்காரத்தை தரிசனம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. வா வா பைரவா, ஆடி வா பைரவா, ஓடி வா பைரவா, சடுதியில் வா பைரவா, வா வா பைரவா, ஆடி வா பைரவா, ஓடி வா பைரவா. காலச்சக்கரம் பெற்றவனே சனீஸ்வரின் குருவே, எங்களை காத்தல்லவே வா பைரவா.
வா பைரவா, சிவனின் அம்சமே பைரவா, வா பைரவா, சிவனின் அம்சமே பைரவா, காலச்சக்கரம் பெற்றவனே பைரவா, வா வா பைரவா, எங்களை காத்தல்லவே வா பைரவா. சிவனின் அம்சமே பைரவா, சிவனின் அம்சமே பைரவா, சிவாலயத்தில் இருப்பவனே பைரவா, தேய்பிறை அஷ்டமியிலே பைரவா, உன்னை பூஜிப்போருக்கு உன் பாதம் பணிவோருக்கு நன்மைகளை அளிப்பாய் பைரவா, தீமைகளை ஒழிப்பாய் பைரவா. நிரான பைரவா, வா பைரவா, எங்களை காத்தல்லவே வா பைரவா. பைரவா கால பைரவா, கபால பைரவா, உன்மத்த பைரவா, உன்மத்த பைரவா, அசிதாங்க பைரவா, அசிதாங்க பைரவா, எங்களை காத்தலவே வா பைரவா. குரு பைரவா, ருரு பைரவா, குரு பைரவா, ருரு பைரவா. ரக்த ஜிவால ஜடாதரம் சசியரம் ரக்தாங்க தேவசவம் டங்கா சூலகபாலம் பாசதரம் ராஜகபால பைரவம் நிர்வாணம் சுன வாகனம் தினத்திரம் சாந்த கோவார்த்தம் வந்தே பூத பிசாசநாத வடுகம் கேசபாலபாலம் சுபம். திரிநேத்திரம் வரதம் சாந்தம் உண்டமாலா பூதியம் சிவவர்தனம் கிருபாமூர்த்தி பைரவம் குண்டலஜோஸ்லம் காதகபால சம்யுக்தம் குமார்ஜ திகம்பரம் பானம் பாரஜ சம்பவம் ஷாஜமாலா கமண்டலம் நாகசோஸ்த விரஜதாசனம் ஸ்ரீ விதியம் பிரமாக சக்தி ரக்தம் ஹசநேகம் சர்வ விதத்தியம் நித்யம் அஸ்தாங்க பாஜம் பஜே. திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமார்ஜ திகம்பரம் டங்கம் கிருஷ்ணாகம் பாத்திரம் பிரமாஞ்ச கிருபாணம் மகேஸ்வர்ஜிதம் தேவம் ருவாடம் சமிர்தனம் சபிர்தனம் சுத்த சங்கல்ப சங்கல்பம் நவாமி குமார்ப சாரசவர்தனம்.
சாவி பாட்டி.
நேத்திரம் வரதம் காந்தம் குமார்ஜம் குமார் திகம்பரம் காதம் சங்கமம் சங்கர்ஜ்ய பானபார்ஜம் சரணம். ஓம் லங்கஸ்தம் சர்வ கருணாகஜதம் நிரவர்ணம் மகாதேவம் வந்தே குரோத பைரவம். நேத்திரம் வரதம் சாந்தம் குமார திகம்பரம் ஹேமர்தம் மகாதேவம் ஆர்ஜியம் கற்க கபாலமூஷனந்தம் கேட்கதான மகாபாராகி சக்தி அசுன்மத்த பைரவாம். நேத்திரம் வரதம் சாந்தம் குமார திகம்பரம் பாஷம் வசத்ரம் பஞ்சாகர்க்கம் பாணபாஜதாயனம் இந்திராணி சக்தி அஸ்தம் கஜவான சதகபால பைரவம் வந்தே பத்மாஸ்ரம் சுபம். திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமார திகம்பரம் கட்கசூலம் கடமாஞ்சிதாசனம் மூலதாத சாமுடி சக்தி ஹஜம் பிரமத்ரண சர்வாய ரக்தஹன்னம் மகாதேவ வந்தே பிசன பைரவாம். திரிநேத்திரம் வரதம் சாந்தம் குமார திகம்பரம் தனுர்பஞ்ச விபானம் கட்கம் பாத்திரம் நதவ கௌமாரி சக்தி ஹஜ்யம் சிவகான சர்க்கே கௌவாழ்காயுதம் தேவம் ஓம் வந்தே ஸ்ரீ சண்ட பைரவாம். காலபைரவர் அஷ்டோத்திரம் நூற்றி எட்டு நாமாவளி முடிஞ்ச வரைக்கும் பக்தர்கள் உள்ள ஆலயங்களுக்கு, காலபைரவருடைய ஆலயங்களுக்கு சென்று தீபங்கள் ஏற்றுவது நல்லது. செவரளி வாங்கி அர்ச்சனை செய்வது நல்லது. வில்வத்தால் அர்ச்சனை செய்வது நல்லது. அவருக்கு நெய் வைத்தியம் தயிர் சாதம் வைத்து பூஜை பண்ணுவது நல்லது. அதுபோல் செவ்வாய் செவ்வாழை பழம் வெற்றிலை பாக்கு நெய்வேத்தியம் பண்ணுவது நல்லது. இப்படி ஒவ்வொரு அவருக்கு பிடித்தமான உணவுகளையும் பிடித்தமான பழங்களையும் வைத்து பூஜைகள் செய்வதால் நம்ம பல தீமையிலிருந்து நிவர்த்தியாகலாம். வருவினை அகற்றுவார் காலபைரவர், கபால பைரவர், சொர்ண பைரவர், அஸ்தாங்க பைரவர், ருரு பைரவர், குரு பைரவர், உன்மத்த பைரவர் அப்படின்னு சொல்லி நிறைய எட்டு திக்குமான பைரவராக வேண்டலாம். அதனால் இப்போ நூற்றெட்டு அவருக்கு அஷ்டோத்திரம் நாமாவளி ஒவ்வொரு அர்ச்சனையாக பண்ணுங்க. ஓம் பைரவனே நமக. ஓம் பயநாசனே நமக. ஓம் அஷ்டமி ரூபனே நமக.
ஓம் அஷ்டமிரே நமக. ஓம் அயன்குருவே நமக. ஓம் அடங்காரின் அறிவே நமக. ஓம் அற்புதனே நமக. ஓம் அசிதாங்க பைரவனே நமக. ஓம் ஆனந்த பைரவனே நமக. ஓம் ஆலயம் காவலனே நமக. ஓம் இன்னல் பிடிப்பவனே நமக. ஓம் இடுகாட்டில் இருப்பவனே நமக. ஓம் உக்கிர பைரவனே நமக. ஓம் உதரங்குடிப்பவனே நமக. ஓம் உன்மத்த பைரவனே நமக. ஓ உறங்கியல் காப்பவனே நமக. ஓம் எல்லை தேவனே நமக. ஓம் எளிதில் இறங்குபவனே நமக. கபாலிதாரனே நமக. ஓம் கங்காளமூர்த்தியே நமக. ஓம் காலபைரவனே நமக. கல்வாந்த பைரவனே நமக. கதாயுதனே நமக. கனல்விஸ்கரனே நமக. கருமையாக நடத்தனே நமக. கட்வாங்கதானியே நமக. ஓம் அலலை உழைப்பவனே நமக. கருணாமூர்த்தியே நமக. கால பைரவனே நமக. ஓம் கபாலதேவனே நமக. கார்த்திகையில் பிறந்தவனே நமக. காலாஷ்டமி நாதனே நமக. காசிநாதனே நமக. ஓம் குரோதன பைரவனே நமக. ஒற்றை பிரியனே நமக. சட்டை பைரவனே நமக. சட்டைநாதனே நமக. சட்டைநாதனே நமக. ஓம் சம்கார பைரவனே நமக. சிவத்தென்றலே நமக. சிவாலயத்தில் இருப்பவனே நமக. சிவகர்ஷனே நமக. சிறுகாளி தேவனே நமக. சுடசரியானே நமக. சுதந்திர பைரவனே நமக. சிவாம்சனே நமக. சுவேச பைரவனே நமக. சூலதாரியே நமக. சூழ்வினை அறுப்பவனே நமக. செம்மேனியனே நமக. சாசப்பாலனே நமக. தனி சந்நிதி உள்ளவனே நமக. தீயது அழிப்பவனே நமக. ஓ பூஷண பைரவனே நமக. பூதபேசநாதனே நமக. தெற்கு நோக்கி இருப்பவனே நமக. தைரியம் அளிப்பவனே நமக. நவராசூபனே நமக. நரசிம்மநாதனே நமக. நள்ளிரவு நாயகனே நமக. நாகம் நீக்குபவனே நமக. நாய் வாகனே நமக. ஓம் நாடி அருள்பவனே நமக. நிமலனே நமக. நீர்வல்லனே நமக. நிறைவழிப்பவனே நமக. நின்றவனே நமக. பயங்கர ஆயுதனே நமக. பகை அழிப்பவனே நமக. பலிபடுத்த இருப்பவனே நமக. பாபஷனே நமக. பாசம் குலைப்பவனே நமக. ஓம் பாம்பணிவனே நமக. பிரமண காவலனே நமக. பிரம்மச்சரியனே நமக. பூஷண பைரவனே நமக.
போதபிசாநாதனே நமக. பெரியவனே நமக. ஓம் பைரவநாதனே நமக. ஓம் மணநாதனே நமக. மகாபைரவனே நமக. மணிநாதனே நமக. மகர குண்டலனே நமக. மோதனே நமக. மாதண்ட பைரவனே நமக. முக்கணனே நமக. முத்தி அளிப்பவனே நமக. முனீஸ்வரனே நமக. மூலமூர்த்தியே நமக. அமுதன் நிற்கவனே நமக. யாவருக்கும் எழுப்பவனே நமக. ருத்ரனே நமக. ருத்ராட்சிப்பவனே நமக. வடுக பைரவனே நமக. வடுகுநாதனே நமக. வடகிழக்கு இருந்தவனே நமக. வடமா அணிந்தவனே நமக. வாரணாகி வந்தனே நமக. ஓம் விழாமல் காப்பவனே நமக. ஓம் காசிநாதனே நமக. கபால பைரவா நமோ நமக. ஓம் நம சிவாய. சிவனே அம்சமே பைரவா.